தா. அமிர்தகுமார், மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர், போட்டா ஜியோ. தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பின் கூட்டம் சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள தமிழ்நாடு அரசு ஒன்றியத்தின் மாநில தலைமையிடமான சிவ இளங்கோ இல்லத்தில் மாநில தலைவரான த. அமிர்தகுமார் ஆகியோரின் தலைமையில் இன்று நடைபெற்றது. இதில் முக்கியமாக இரண்டு முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை இந்த சங்கத்தினுடைய பெயர் தமிழ்நாடு அனைத்து அரசு ஆசிரியர் மற்றும் உள்ளாட்சி பணியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு என்ற பெயர் இருந்தாலும், இது பெரிய பெயராக இருக்கின்ற காரணத்தினால் சிறிய பெயராக பெயர் மாற்றம் செய்திட வேண்டும் என்ற காரணத்திற்காக இந்த அமைப்பு இதன் பிறகு போட்டா ஜியோ என்ற பெயரில் செயல்படும். போட்டா ஜியோ என்றால் Federation of Teachers Association Government Employees Organisation என்ற பெயரில் தான் இனிமேல் செயல்படும் என்ற முக்கிய செய்தியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். இந்த போட்டோ ஜியோ என்பது தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மிகப்பெரிய சங்கங்கள் எல்லாம் உள்ளடக்கிய அமைப்பாகும். இன்னும் சொல்ல போனால் நூறு ஆண்டுகளுக்கு மேலான சங்கம், எழுபத்தி ஐந்துக்கு மேலான அரசு அங்கீகரிக்கப்பட்ட சங்கம், ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலான அங்கீகரிக்கப்பட்ட சங்க அரசு ஆசிரியர் சங்கங்கள், அரசு அலுவலக உதவியாளர் அடிப்படை பணியாளர் சங்கங்கள் உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய கூட்டமைப்பு என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த கூட்டமைப்பின் சார்பில் முக்கியமாக இரண்டு போராட்ட நடவடிக்கைகளை நாங்கள் அறிவிக்க இருக்கின்றோம். அதற்கு முன்பாக வருகின்ற இருபத்தி நாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த போட்டோ ஜியோ என்ற பெயரில் புதிய பெயர் மாற்றம் செய்திருக்கின்ற காரணத்தினால் அனைத்து மாவட்டங்களிலும் உடனடியாக அமைப்பு கூட்டத்தை கூட்டி இந்த அமைப்பை பலப்படுத்துவது என முடிவெடுத்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த இன்றைய முக்கிய கூட்டத்தில் இருக்கப்பட்ட முக்கிய முடிவாக நாம் கடந்த காலங்களில் ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து நாம் வைத்து வருகின்ற கோரிக்கையான பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை தான் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக பிரதான முதல் கோரிக்கையாக நாம் முன்வைத்திருக்கின்றோம். ஆனால் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து நாம் கோரிக்கையை முன்வைத்து வந்து போராடி கொண்டிருக்கிறோமே தவிர இன்றும் அது ஒரு துளி கூட நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது என்பதை வேதனையான நிகழ்வாக போட்டோ ஜியோ கருதுகிறது. எனவே இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் இதில் இந்த கோரிக்கையானது கிண்ணத்தில் போட்ட கல்லாகத்தான் இருக்கிறது என்பதை உண்மையிலேயே வேதனையாக நாங்கள் பார்க்கின்றோம். தமிழகத்தில் ஆறு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் பேர்கள் மேலாக இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தில் இருந்தாலும் அவர் எதிர்காலத்தை கருதி நமக்கெல்லாம் ஓய்வூதியம் கிடைக்குமா என்று மிகப்பெரிய பயத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை யதார்த்தம். ஆகவே அரசு இது முக்கிய கோரிக்கையாக கவனத்தில் கொண்டு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தினை இன்னும் சொல்லப்போனால் ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணில் அமல்படுத்தப்பட்ட பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு உடனடியாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை பிரதான கோரிக்கையாக மீண்டும் நாங்கள் முன்மொழிகிறோம். இதை தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் கோரிக்கையாக நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். இதை நிச்சயமாக நிறைவேற்றி தருவார் என்றும் நம்புகிறோம். அதே போல சரண் விடுப்பு ஒப்படைப்பு திட்டத்தினை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா பெருந்தொற்றின் காரணமாக செலவினங்கள் அதிகமாக இருக்கின்றதை ஈடுகட்ட முடியவில்லை என்ற ஒரே காரணத்திற்காக ஓராண்டுகள் மட்டும் அது ரத்து செய்யப்பட்டது. இரண்டாவது இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மறுபடியும் அது ரத்து செய்யப்பட்டது. ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இந்த அரசு மீண்டும் பதவியேற்ற பிறகு நிச்சயமாக இந்த திட்டம் சரண் விடுப்பு சலுகை அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த அரசும் எங்கள் மேல் கல்லை போடும் விதமாக மறு உத்தரவு வருகின்ற வரை உங்கள் சரண் விடுப்பு சலுகை கிடையாது என்று அறிவித்ததை நாங்கள் வேதனையாக பல்வேறு நிகழ்வுகளை போராட்ட நடவடிக்கைகள் செய்திருக்கின்றோம். இதை ஒட்டி இன்னும் சொல்லப்போனால் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மரியாதைக்குரிய பொது மாண்புமிகு பொதுப்பணி நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ஏவா வேலு அவர்கள் தலைமையில் நான்கு பேர் கொண்ட அமைச்சர்கள் குழுவானது எங்களை அதிகாரப்பூர்வமாக அழைத்து பேசியது. அதை ஒட்டி பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களை அழைத்து பேசினார்கள். அப்பொழுது கூட நாங்கள் நாளை தமிழ்நாட்டினுடைய அந்த பட்ஜெட்டானது தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. அதில் நிச்சயமாக அந்த நிதிநிலை அறிக்கையில் எங்கள் பிரதானமான பல்வேறு கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என கூறுவதோடு ஏற்கனவே நான் கூறியவாறு அந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தோடு சேர்த்து பல்வேறு கோரிக்கைகளையும் அறிவிக்க வேண்டும். அது இரண்டாவது முக்கியமான பிரதானமான கோரிக்கையாக, அதாவது இந்த சரண் விடுப்பு சலுகை அறிவித்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டோம். ஆனால் மறுநாள் அந்த நிதிநிலை அறிக்கையில் சரண் விடுப்பு சலுகை மீண்டும் வழங்கப்படும் என்று அரசு கூறியது எங்களுக்கு மகிழ்ச்சியாகத்தான் இருந்தது. ஆனால் அதற்கான தேதி ஒன்னு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பதை அறிவித்ததை உண்மையிலேயே இந்த கூட்டமைப்பு வருத்தத்தோடு கவலையோடு பார்க்கிறது. ஏனெனில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் சரண் விடுப்பை பெறாமல் நாங்கள் பாதிப்படைந்திருக்கிறோம். குறைந்தது இந்த ஆண்டிலாவது அமல்படுத்துவார்கள் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலாவது அமல்படுத்துவார்கள் எதிர்பார்த்த இந்த நேரத்தில் ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் உங்களுக்கு வழங்கப்படும் என்பதை உண்மையிலேயே வேதனையான நிகழ்வாக பார்ப்பதோடு உடனடியாக தமிழ்நாடு அரசு இந்த உத்தரவை ரத்து செய்துவிட்டு உடனடியாக முதலமைச்சருடைய சிறப்பு நூத்தி பத்து விதியின் கீழ் இந்த சரண்டர் விடுப்பு சலுகையானது ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் வழங்குவார்கள் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். அதை நோக்கித்தான் நாங்கள் இயக்க நடவடிக்கையும் செல்ல இருக்கிறோம் என்ற விஷயத்தை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதே போல ஏழாவது ஊதிய குழுவுடைய நிலுவை ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு வரை ஏறக்குறைய இருபத்தி ஒரு மாத ஊதிய குழு நிலுவானது இதுவரை ஊதிய குழு நிலுவை நிலுவையாகத்தான் இருக்கிறது. ஆகவே இதை நீங்கள் வழங்கிட வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து அரசை வலியுறுத்தி வருகின்றோம். இதுவும் கிணத்தில் போட்ட கல்லாகத்தான் இந்த கோரிக்கையும் இருக்கின்ற காரணத்தினால் உடனடியாக தமிழ்நாடு அரசு இந்த இருபத்தி ஒரு மாத ஊதிய குழு நிலுவை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த கூட்டத்தில் நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அதே போல காலி பணியிடங்களானது தமிழ்நாட்டில் ஏறக்குறைய ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் அதிகமாக இருக்கிறது. இதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். போர்க்கால நடவடிக்கை எடுத்து இங்கே காலி பணியிடத்தை நிரப்பிட வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த நிதி அறிக்கையில் நாற்பதாயிரம் பணியிடம் நிரப்பப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்திருப்பதை மனதோடு வரவேற்று நன்றி தெரிவிக்கின்ற அதே வேளையில் மீதி இருக்கின்ற காலி பணியிடத்தை நிரப்புவதற்கு அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து நிரப்பிட வேண்டும் என்பதும் இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல சிறப்பு சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணியாற்று தொகுப்பூதியம், மதிப்பூதியம் போன்ற பல்வேறு ஊதிய நிலைகள் பணிபுரிந்து வருகின்ற சத்துணவு, அங்கன்வாடி, ஊர்ப்புற நூலகர்கள், ஊராட்சி செயலாளர்கள், எம்ஆர்பி செவிலியர்கள், எம்டிஎம் சுகாதார ஆய்வாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், துப்புரவு காவலர்கள், பண்ணை பணியாளர்கள் உள்ளிட்ட இன்னும் சொல்லப்போனால் கொசுப்புடி ஒழிப்பு பணியாளர்கள், துப்புரவு பணி ஏராளமான இந்த பல்வேறு நிலைகளில் பணிபுரிபவர்களுக்கு அவர்கள் காலமுறை ஊதியம் வழங்கப்படாமல் இருக்கிறது. இது நாங்கள் நாங்கள் வைத்திருக்க கோரிக்கை கூட இல்லாமல் அரசு நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நிச்சயமாக இவர்களை எல்லாம் பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் என்று வழங்குவோம் என்று சொன்னார்கள். அதனால் இந்த பணிகளெல்லாம் இன்னும் சொல்லப்போனால் பல்வேறு நிலைகளில் எல்லாம் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு துறைகளில் என்எம்ஆர் பணியாளர்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு நிலைகளில் அலுவலக உதவியாளர் பணிபுரி பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் காலமுறையும் ஊதியம் வழங்காமல் தொகுப்பூதியம், மதிப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியத்தை பணியாற்றிக் கொண்டிருப்பதை உடனடியாக அரசு அவர்களை பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் மீண்டும் முக்கியமான கோரிக்கையாக வலியுறுத்தியிருக்கின்றோம். அதுபோல ஓட்டுநர்களுக்கு, அரசு மருத்துவர்களுக்கு பணி பதவி உயர்வு வழங்குவதை போல எங்களுக்கு வழங்க வேண்டும் என்று பல்வேறு பல முறைகள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பல ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஏழு ஆண்டு பணிபுரிகிறவர்களுக்கு நிலை மூன்றாகவும், அதாவது லெவல் பன்னெண்டில் பதவி உயர்வு வழங்க வேண்டும் எனவும், அதே போல பதினாலு ஆண்டுகள் பணிபுரிந்தவர்களுக்கு லெவல் பதினைந்தில் அவர் நிலை இரண்டில் பதவி உயர்வு வழங்கிட வேண்டும் எனவும், இருபது ஆண்டுகள் மேல் பணிபுரிபவர்களுக்கு நிலை பத லெவல் பதினாலில் நிலை ஒன்று என்ற அளவில் அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கிட வேண்டும் என்று அவர்கள் தொடர்ந்து கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கடந்த முறை முதலமைச்சரை பார்க்கின்ற போது கூட நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்தோம். நிச்சயமாக நிறைவேற்றி தரப்படும் என்று உத்தரவாதம் அளித்திருக்கின்றார்கள். ஆகவே ஏனெனில் ஓட்டுநர் பதவி என்பதும் முக்கியமான பதவி. அவர்களுக்கு பதவி உயர்வே இல்லாமல் பணிபுரிந்து வருகின்ற சூழ்நிலையில் அவர்களுக்கு நிச்சயமாக இந்த கோரிக்கையை அரசு நிறைவேற்றி தர வேண்டும் என்று எண்ணுகின்றோம். அதே போல அரசாணை, கல்வித்துறையில் வழங்கப்பட்ட அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்றில் அதாவது பல்வேறு குளறுபடிகள் இருந்தாலும் கூட அது தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. நாங்கள் ஏற்கனவே கூறியவாறு இதில் மாநில முன்னுரிமை என்பதை முழுமையாக அரசு ஆராய்ந்து ரத்து செய்துவிட்டு அதை மாவட்ட முன்னுரிமையாக மாற்றித்தர வேண்டும் என்பதை நாங்கள் இந்த கோரிக்கையாக நாம் மீண்டும் நாங்கள் அரசுக்கு தெரிவிக்க விரும்புகின்றோம். அதே போல பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு கிராம ஊராட்சிகளில் பணிபுரிபவர்களும் நகராட்சி, மாநகராட்சி போன்ற நிலைகளில் எல்லாம் பணிபுரிகின்ற துப்புரவு பணியாளர்கள், மேல்நிலை நீர்த்தேக்கத்தோடு இயக்குபவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் இன்றும் காலமுறை ஊதியம் வழங்காமல் மிக குறைந்த ஊதியத்தை பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய பணியும் மிகவும் அத்தியாவசியம் அத்தியாவசியமான பணி என்ற காரணத்தினால் இவர்களையும் ஏற்கனவே அரசு தேர்தல் அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில் தெரிவித்தவாறு இவர்களையும் பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையும் முக்கியமான கோரிக்கையாக முன்வைத்திருக்கின்றோம். அதே போல மாநகராட்சி, நகராட்சி போன்றவைகளில் பணிபுரிகின்ற போன்றவர் பணிபுரிபவர்களை அரசு ஊழியர்களாக அறிவித்திட வேண்டும் என்ற கோரிக்கை பல ஆண்டுகளாக இன்னும் நிலுவையாகத்தான் இருக்கிறது. ஆகவே ஏராளமான கோரிக்கைகள் நிலுவையாக இருந்தாலும் இந்த பத்து கோரிக்கைகளை மட்டும் பிரதான பிரதானமான கோரிக்கையை நாங்கள் படித்திருக்கின்றோம். அதே போல தலைமைச் செயலகத்தில் ஏராளமான காலி பணியிடங்கள் அதிகமாக இருக்கிறது. ஏற்கனவே கூறியவாறு இந்த முக்கியமான காலி பணியிடங்களை அரசில் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் பத்து முக்கியமான பிரதானமான கோரிக்கையை வலியுறுத்தி கடந்த ஆண்டு நாங்கள் பதினைஞ்சு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தம் செய்தோம். அதே போல மூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாநிலம் தழுவிய ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினோம். அதை ஒட்டி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களை அழைத்து பேசி, கொஞ்சம் பொறுங்கள், எங்கள் நிதிநிலைமை சரியானவுடன் நிச்சயமாக உங்கள் கோரிக்கையை பரிசீலித்து அறிவிக்கப்படும் என்று சொன்னார்கள். நாங்களும் சரியாக ஓராண்டு எதிர்பார்த்திருந்தோம், காத்திருந்தோம். ஆனால் கோரிக்கைகளில் எந்தவித முன்னேற்றமும் இல்லாத காரணத்தினால் நாங்கள் வேறு வழி இல்லாமல் இன்று இந்த கூட்டமைப்பு கூட்டத்தை கூட்டினோம். இந்த கூட்டத்தில் முக்கியமான இரண்டு முடிவுகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அது என்னவெனில், போராட்ட நடவடிக்கையாக நான் ஏற்கனவே கூறியவாறு அந்த மாவட்ட அளவிலான போராட்ட கூட்டத்தை நாம் தொடங்கியவுடன் இரண்டு போராட்ட நடவடிக்கைகளை செய்வது என்று முடிவெடுத்திருக்கின்றோம். முதலாவதாக மூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக மாவட்ட அளவிலான கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்துவது என முடிவெடுத்திருக்கின்றோம். அதே போல இருபத்தி ஐந்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று மாநில அளவிலான முழு நேர தர்ணா போராட்டத்தை சென்னையில் நடத்துவது எனவும் இரண்டு கட்ட போராட்டங்களாக இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு முன்வைத்திருக்கின்றோம். உடனடியாக, ஏனெனில் மற்ற சங்கங்களை விட நாங்கள் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்கள் அதிகமாக உள்ள கூட்டமைப்பு என்ற காரணமாக, இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் பணிபுரிகின்ற அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், உள்ளாட்சி பணியாளர்கள், அலுவலக உதவியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், இப்படி ஏராளமான நிலை உள்ளவர்கள் எல்லாம் அதிகமாக உள்ள கூட்டமைப்பு என்ற அடிப்படையில் இந்த கூட்டமைப்பில் இருக்கின்ற அவன பிரச்சனைகள் பிரதானமான பிரச்சனையாக, அத்தியாவசியமான பிரச்சனையாக முதலமைச்சர் கருதி உடனடியாக இந்த கோரிக்கைகளை எங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அறிவிப்பாக எதிர்பார்க்கின்றோம். இல்லாவிட்டால் நிச்சயமாக இந்த இரண்டு கட்ட போராட்டங்களை நிச்சயமாக நடைபெறும் என்பதை கோட்டா ஜி என்ற அமைப்பின் மாநில மையத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.